சில படங்கள் கதையை மட்டும் சொல்லாது, ஒரு சகாப்தத்தையே உருவாக்கும். ஒரு படம் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கும், நீங்க நல்லவரா கெட்டவரான்னு. சட்டுன்னு பதில் சொல்ல முடியாம நம்மளை யோசிக்க வச்சுட்டா அது சாதாரண படம் கிடையாது. இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு மாஸ்டர் பீஸான நாயகன் படத்தை பத்தி தான்.
பாருங்க, இந்த ஒத்த கேள்விதான் நாயகன் படத்தோட மொத்த ஆன்மாவே. படம் ஆரம்பிச்சதுல இருந்து இது சரி இது தப்புன்னு நாம வச்சிருக்கிற எல்லா கோட்டையும் அழிச்சிடும். கடைசியில நாம யாருக்கு ஆதரவு கொடுக்கறோம்னு நமக்கே ஒரு குழப்பம் வரும் பாருங்க. அங்கதான் படம் ஜெயிக்குது.
யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்திய சினிமாவுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு ஷாக்கா இருந்திருக்கும்னு. நாம பார்த்து பழகின ஹீரோயிசத்தெல்லாம் உடைச்சு சினிமாவுக்கு ஒரு புது இலக்கணத்தையே எழுதுச்சு இந்த படம்.
சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஒரு படம் எப்படி ஒட்டுமொத்த சினிமாவோட போக்கையே மாத்துச்சு, எப்படி சரித்திரத்துல தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சது, வாங்க பாப்போம்.
நூறு, இது ஏதோ சாதாரண நம்பர் இல்ல. உலக சினிமா வரலாற்றிலேயே சிறந்த நூறு படங்கள்னு டைம் பத்திரிகை ஒரு லிஸ்ட் போடுது. அதுல நம்ம நாயகன் படமும் இருக்கு. ஒரு தமிழ் படம் எப்படி இந்த உலக சாதனையை செல்லது? அப்படி என்னதான் இருக்கு இந்த படத்துக்குள்ள?
இது வெறும் ஒரு தாதா கதைன்னு நினைச்சிடாதீங்க. அதுக்கும் மேல நீதினா என்ன, அதிகாரம்னா என்ன, ஒரு மனுஷன் எதுக்காக வாழ்றான் போராடுறான்னு நம்ம மனசுக்குள்ள பெரிய பெரிய கேள்விகளை எழுப்பும். அதனாலதான் இது மொழி, நாடு எல்லாத்தையும் கடந்து எல்லாரோட மனசையும் தொடுது.
ஓகே, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். இந்த புரட்சியாளனோட கதை என்ன? பாதிக்கப்பட்டவனா ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல வெற்றியாளனா மாறி, ஆனா கடைசில மறுபடியும் பாதிக்கப்பட்டவனாவே முடியிற ஒரு சோகமான வாழ்க்கை வட்டம் இது. வேலுநாயக்கரோட வாழ்க்கை ஒரு முழு வட்டம் மாதிரி. சின்ன வயசுலயே போலீஸ் செஞ்ச ஒரு அநியாயத்தால அப்பாவை இழந்துடுறான். அந்த கோபம்தான் அவனை மும்பைக்கு தப்பிச்சு போக வைக்குது. அங்க அநீதிக்கு எதிரா ஒரு புரட்சியாளனா மாறுறான். அப்புறம் என்ன, மெதுவா மக்களோட பாதுகாவலனா ஒரு பெரிய டானா வளர்றான். ஆனா கதை இங்க முடியல. அவன் செஞ்ச ஒவ்வொரு செயலும் அவன் சேர்த்த அதிகாரமும் கடைசியில அவனுக்கே எதிரா திரும்புது.
படத்தோட புத்திசாலித்தனமே இதுதான். அவனை ஒரு ஹீரோவா கொண்டாடவே இல்ல. அதுக்கு பதிலா இந்த கெட்டுப்போன சிஸ்டம் தான் அவனை இப்படி மாத்துச்சுன்னு நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது. அவன் எடுத்த ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாலையும் எவ்வளவு வலி, எவ்வளவு நிர்பந்தம் இருக்குங்கிறத நம்மால உணர முடியும்.
சரி, ஒரு கதாபாத்திரம் எப்படி ஒரு நடிகரோட அடையாளமாவே மாறுச்சு? வாங்க, ஒரு நடிகரோட உச்சபட்ச நடிப்பை பத்தி பாப்போம். இதுக்கு மேல இந்த நடிப்புக்கு ஒரு அங்கீகாரம் தேவையா சொல்லுங்க? இந்தியாவோட மிக உயரிய விருதான தேசிய விருது kamalhasan உக்கு நாயகன் படத்துக்காக கிடைச்சது. இது வெறும் நடிப்பு இல்ல, ஒரு சரித்திரம்.
இங்க பாருங்களேன், ஒரே நடிகர், ஒரே கதாபாத்திரம், ஆனா ரெண்டு பேரும் வேற வேற ஆள் மாதிரி தெரியுதா? இளமையில அந்த கண்ணுல ஒரு தீப்பொறி, நடையில ஒரு வேகம். ஆனா வயசான காலத்துல அதே உடம்புல ஒரு சோர்வு, அந்த தோள்கள்ல ஒரு பெரிய வாழ்க்கை சுமையே தெரியுது பாருங்க. இதுதான் நடிப்பு. நான் நடிப்பு.
படத்தோட கடைசியில அந்த பேரன் வந்து கேக்குறான், நீங்க நல்லவளா கெட்டவரான்னு. அதுக்கு அவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, தெரியல. அடேங்கப்பா, அந்த ஒரு வார்த்தையில அவரோட மொத்த வாழ்க்கையோட குழப்பம், வலி எல்லாத்தையும் கொட்டிடுறார். இவ்ளோ செஞ்சும் அவனுக்கே தெரியல அவன் செஞ்சது சரியா தப்பான்னு.
ஓகே, ஒரு மகத்தான நடிப்பு இருக்கு. ஆனா அந்த நடிப்பை ஒரு மாஸ்டர் பீஸா மாத்துனது யாரு? அந்த உலகத்தை அவ்வளவு தத்ரூபமா உருவாக்குன அந்த மேதைகளை பத்தி இப்ப பார்க்கலாம். இதுதாங்க nayagan படத்தோட உண்மையான வெற்றிக்கு காரணம். பி சி ஸ்ரீராம், ilayaraja, தோட்டா தரணி இந்த மூணு ஜாமவான்களும் ஒரே படத்துக்காக தேசிய விருது வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்திய சினிமால இப்படி நடக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இது ஒரு டீமோட பெர்ஃபெக்டான வெற்றி.
இது எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து செதுக்குனது இயக்குனர் manirathna. அவரோட பலமே வசனங்கள்ல இல்ல, மௌனத்துல தான் இருக்கு. ஒரு பார்வை, ஒரு சின்ன அசைவு, ஒரு அமைதியான நொடி, இதுலயே ஆயிரம் வார்த்தை சொல்ல வேண்டிய உணர்ச்சியே கொண்டு வந்துடுவார். அதுதான் அவரோட மேஜிக்.
சரி, கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆக போகுது. நாம ஏன் இன்னும் nayagan பத்தி பேசிட்டு இருக்கோம்? இன்னைக்கும் இந்த படம் ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா காலம் மாறினாலும் nayagan பேசின பிரச்சனைகள் இன்னும் மாறவே இல்லை. ஊழல், சமூக ஏற்றத்தாழ்வு, சிஸ்டத்துக்கு எதிராக போராடுற ஒரு தனி மனுஷன், இதெல்லாம் இன்னைக்கும் நம்ம நியூஸ்ல பாக்குற விஷயம் தானே. அதனால தான் இந்த படம் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. இந்திய சினிமாவுல கேங்ஸ்டர் படங்களோட போக்கே மாத்தி போட்டது nayagan தான் சொல்லணும். அது வரைக்கும் நல்லவன் கெட்டவன்னு கருப்பு வழியா பார்த்துட்டு இருந்த நமக்கு முதல் முறையா ஹீரோவும் வில்லனும் ஒரே ஆளுதாங்கிற ஒரு கிரே கதாபாத்திரத்தை ஆழமா அறிமுகப்படுத்தியது இந்த படம் தான்.
படம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகும் இந்த கேள்வி நம்ம மனசை விட்டு போகாது. வேலு நாயக்கர் செஞ்சதெல்லாம் சரிதானா? அதுக்கு கிடைச்ச வேலை சரியானது தானா? சில கேள்விகளுக்கு எளிமையான பதில்கள் கிடையவே கிடையாதுன்னு நம்ம மண்டையில ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போகுது இந்த படம்.